இப்போ வந்து நம்ம வந்து சட்டுன்னு ஒரு குருமா, அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஒன்று வந்து உடனே சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம் இந்த குருமாவை. இது எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கணும், தக்காளி அரிஞ்சு வச்சுக்கின்னு, இஞ்சி ஒரு துண்டு ரெண்டு துண்டு அரிஞ்சு வச்சுக்கின்னு, ஒரு 4-5 பல்லு பூண்டு எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கமாக வந்து தேங்காவை கட் பண்ணி வச்சுக்கிட்டு, பெருஞ்சீரகம் 2 ஏலக்காய், ஒரு 5-6 கிராம்பு எடுத்து வச்சுக்கணும். இதுதான் இப்போ ஃபஸ்ட். இப்போ வந்து நம்ம தேங்காய் வந்து எப்பயுமே மையாது, அதனால் தேங்காய் பெருஞ்சீரகத்தை மட்டும் எப்பயுமே நம்ம தனியாக தான் அரைக்கணும். அதனால் தனியாக அரைச்சிட்டோம். இப்போ இதை தனியாக வழித்து வச்சுட்டு அடுத்தது இங்கே பாருங்கள், இஞ்சி நறுக்கி வச்ச இஞ்சி பூண்டு, சும்மா கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு ஒரு பத்தை தான் இருக்கும் வெங்காயம், ஒரு வாசனைக்காக இது. இது மட்டும் நம்ம வந்து தனியாக போய் தான் அரைச்சி எடுத்துன்னு வரணும். வெங்காயம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் வந்து சின்ன ஜாடியில் போட்டு அரைச்சி இதை தனியாக வச்சுக்குவோம். ஏன்னா இது தேங்காய் கூட போட்டோன்னா மையாது இஞ்சி, அதனால இதை நம்ம தனியாக வச்சுக்குவோம். இப்போ வாணலை வச்சுக்குவோம், அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கிராம்பு, பட்டை போட்டு தாளிச்சிக்குவோம். தாளிச்சிட்டு இந்த வெங்காயத்தை போட்டுருவோம். இதை நல்லா வதக்கணும். வெங்காயம் வந்து கலர் மாறுற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ கலர் மாறிடுச்சுங்களா? இப்போ தக்காளியை சேர்த்துக்குவோம்.
இது நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக மிளகா பொடி போட்டுக்குவோம். நம்ம வந்து பச்சை மிளகா போடலை, ஏன்னா பச்சை மிளகா ஆகாது எங்களுக்கு, அதனால் பச்சை மிளகா போடலை. அதுக்காக கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். முதல்ல உப்பை போட்டுட்டோம். இப்போ தண்ணி ஊற்றிக்கோம். இது நல்லா வேகட்டுன்னிட்டு நம்ம அரைச்சி வச்சதை சேர்க்கணும். இது நல்லா வேகணும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த இடித்து வச்சோம் இல்லைங்களா இஞ்சி பூண்டு, அதை போட்டுட்டு இதை ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டோம்னுட்டு இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். அந்த பச்சை வாசனை போகணும் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ இது நல்லா கொதிச்சிடுச்சிங்களா. இப்போ இந்த நேரத்தில் நம்ம தேங்காய் வந்து சேர்த்துட வேண்டியது தான். தேங்காய், பெருஞ்சீரகம், அது கூட போட்டதெல்லாம் சேர்த்துட வேண்டியது தான். பாருங்கள், நல்லா வாசனை இப்போயே வந்துடுச்சு. சூப்பரான ஒரு குருமா ரெடி ஆகுது. ரொம்ப திட்டமாக தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். திட்டமாக இப்போ கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோன்னு சொல்லிட்டு நம்ம கொத்தமல்லி சேர்க்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன செய்யணும், கருவேப்பிலை கொத்தமல்லியை எடுத்து இதில் போட்டுடணும். இப்போ பாருங்க, சூப்பராக தயாராகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சூப்பராக இருக்குது குருமா. அதை பாருங்க, தனியாக தேங்காய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம தேங்காய் ஊற்றிட்டு எவ்வளோ நேரம் கொதிக்க வைக்கணும்னு நினச்சோம்னாலும் அது நமக்கு கணக்கு தெரியலனாலும் இந்த மாதிரி தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைம் வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ சூப்பரான வந்து ஒரு குருமா ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், இட்லிக்கு சூப்பரான குருமா ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ நல்லா வாசனையாக நல்லா இருக்குது பாருங்கள். இது சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக அருமையாக இருக்குது. இது சட்டுன்னு செஞ்சிடலாம், சீக்கிரம் செய்யுங்க, செஞ்சு சாப்பிடுங்க.